أرحم الراحمين.
உண்மையிலே இன்று தேசிய சர்வமத குரு ஒன்றியத்தின் ஏற்பாட்டினால் சர்வமத மகாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகா சங்கத்தினர்கள், பௌத்த மத தலைவர்கள், Hindu மத தலைவர்கள், கிறிஸ்துவ மத தலைவர்கள், இஸ்லாமிய சமய எங்களை மௌலைமார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து ஒரே தாயின் பிள்ளையை போல இலங்கை தேசிய கீதத்திலே நாங்கள் சொல்வது போல ஒரு தாயின் பிள்ளைகளாக நாங்கள் முன்னேறுவோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒன்றுபட்டு ஒரே கூரையின் கீழ் NM Perera இந்த மத்தியஸ்திலிருந்து, NM Perera இந்த நிலையத்திலே இருந்து நாங்கள் ஒன்றுபட்டு நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய விடயம், விசேஷமாக இன்று இந்த இடத்திலே நடந்த நிகழ்வு சர்வமத தலைவர்கள் ஒன்று சர்வமத ஆசீர்வாத பிரார்த்தனை நடைபெற்றது. பௌத்த மத தலைவர்கள் பௌத்த மக்கள் இறந்தவர்களுக்காக வேண்டி இந்த அபாயகரமான சூழ்நிலையில் இந்த வெள்ள பெருக்கெடுக்கில் இந்த மண் சரிவினால் உயிரிழந்த அந்த பௌத்த மக்களுக்காக வேண்டி பௌத்த மத தலைவர்கள் மகா சங்கத்தினர்கள் பிரார்த்தனை புரிஞ்சார்கள் பௌத்த மதம் பிரகாரம். அதுபோல Hindu மத மக்கள் Hindu மத பிரகாரம் Hindu மக்கள் இறந்த இந்த விபத்திலே உயிரிழந்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிஞ்சார்கள். முஸ்லீம்களாகிய நாங்கள் மௌலைமார்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இஸ்லாமிய அடிப்படையிலே இறந்த எங்களுடைய சகோதரர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தோம். அதுபோன்று கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்துவ மக்களுக்காக வேண்டி கிறிஸ்துவ மத தலைவர்கள் அந்த மக்களுக்காக வேண்டி கிறிஸ்துவ மத அடிப்படையிலே பிரார்த்தனை செய்தார்கள். எனவே இவைகள் அனைத்தையும் நாங்கள் செய்தது நாட்டு மக்களை நாங்கள் கைவிடவில்லை, நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம், சர்வ மத தலைவர்கள் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்ற செய்தியை ஆணித்தனமாக எடுத்து சொல்வதற்கு தான் சர்வ மத தலைவர்கள் இங்கு ஒன்று சேர்ந்து இந்த பிரார்த்தனைகளை செய்தோம்.
නමෝ මැවුම් කරුණ, නමෝ නමෝ මිදුම් කරුණ. කඳුළු පිසදා අඳුර දුරලා සිනහා බරවම කතා කරමු. එකම පවුලක් ලෙසින් අපි සැම ගොඩනගමු අපේ මව්බිම.
இப்பொழுது இந்த அனர்த்தமானது மனிதர்களை ஒன்றுபடுத்துகிறதாகவும் ஐக்கியப்படுத்துகிறதாகவும் அவர்கள் சமாதானமாய் வாழுவதற்கு அருள் செய்யும்படியாய் நாங்கள் ஒன்று சேர்ந்து இலங்கை மக்களாகவும் இலங்கையிலே உம்முடைய சேவையை செய்கிற மத குருக்களாகவும் இருந்து நாங்கள் இந்த வேளையிலே மன்றாடுகிறோம்.